அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி சிறப்பு செய்திகள். நமது உலக செய்திகளை நம்ம காசாவிலேருந்து தொடங்கிடலாமா? ஏன்னா காசாவில் ஒரு சில அறிவிப்புகள் வந்திருக்கிறது. இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, ஹவுதிகள் ஒரு சில எச்சரிக்கைகள் கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய சிறப்பு நிகழ்வுகளை நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் உக்ரைனில் மறுபடியும் கொஞ்சம் வெறிகொண்டு வேங்கைகளாக இருக்கிறாங்க. இன்னும் சற்று நேரத்தில் பேச போகிறார் யாருங்க, ட்ரம்ப் அவர்கள். புடின் அவர்கிட்ட பேச போகிறாங்க. நான் இந்த வீடியோ எடுக்கும்போது 3:33 இப்போ சாயந்தர நேரத்தில் எடுக்கிறேன், பிஎம்னு சொல்லுவோம். மேபி இன்னும் ஒரு மணி நேரம், 5 மணிக்கு இல்லை 6 மணிக்கு இதை பேசுகிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அது தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நாங்கள் அப்டேட் பண்ணுறேன் நான். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள். எனக்கு ஒரு விஷயம் வந்து, இந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படம் பார்த்தீங்களா? அதில் வந்து சத்யராஜ் கூட இருக்கிற ஒரு 4 பேர் வந்து உசு பேத்திட்டே இருப்பாங்க. அடடே இவரை சீண்டிட்டாங்களே, யாத்தி எனக்கு கோவம் வருது, நாடி நரம்பெல்லாம் பிச்சுட்டு போகுதுன்ற மாதிரிலாம் அந்த கூட இருக்கிற 4 பேர் வந்து உசு பேத்துவாங்கல்ல, அந்த ஒரு ஞாபகம் வந்ததுங்க. எங்கே அப்படின்னா, இன்றைக்கி பின்லாந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு ஒரு டைலாக் சொன்னார். இது மாதிரி ட்ரம்ப்புக்கு வந்து பயங்கரமான கோபம் வந்துருச்சு, என்ன புட்டின் அவர்கள் பேசுகிறாரு, அமைதி இருக்கிறேன்னு சொல்கிறாரு, திடீர்னு உக்ரைன் மீது தாக்கல் நடத்துகிறாங்க, அமைதிக்கு வந்து கொஞ்சம் கூட விரும்பலை, யாத்தி என்ன நடக்க போதே தெரியல, ட்ரம்ப் வந்து இது மாதிரி நான் கோபமாக இருந்தது நான் பார்த்தவே இல்லை, ரொம்ப பெரிய அளவுக்கு டென்ஷனாக இருக்கிறாரு, இனி ரஷ்யா காலிதான்ற மாதிரி வந்து பேசியிருந்தாங்க. எப்போ அந்த நாலு நாடுகள் வழக்கமாக அமெரிக்காவுடைய செல்லைப்பிள்ளைகள் வந்து, செல்லப்பிள்ளைகள் யார்? லாட்வியா, லிதுவேனியா, எஸ்டோனியா, இந்த 3 நாடுகள் தான் அமெரிக்கா செல்லப்பிள்ளைகள். இந்த 3 நாடுகள் உசுப்பேத்தி உசுப்பேத்தியே முன்ன இருந்த பைடனை முடிச்சு வச்சுட்டீங்க. இப்போ அடுத்து இப்போ ட்ரம்ப் அவர்களை உசுப்பேத்த ஆரம்பிச்சிருக்கீங்க. இன்னும் ஐரோப்பா நாடுகள் வேறு அடுத்து ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. வாங்க யாத்தி என்ன நடக்க போதோ தெரியல. ட்ரம்ப் வேறு அப்படி வெறி கொண்டு வேங்கையா மூச்சு விட்டுட்டு இருக்கிறாரு, பெருசு இப்படி இழுத்து இழுத்து விட்டுட்டு இருக்கிறாரு. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். நான் காசாவிலேருந்து தொடங்கிடுறேன். நிறைய பேர்த்துக்கு சந்தேகம், எது ஒரிஜினல் வீடியோ எது ஃபேக் வீடியோன்னு இன்னுமே அவங்களால ரியலைஸ் பண்ண முடியல. இன்னும் நிறைய என்கிட்ட அந்த ஃபேக் வீடியோ வச்சுக்கிட்டு அடுத்தடுத்து கேள்விகளை கேட்குறீங்க. ஒரு விஷயம் நான் கிளாரிஃபை சொல்லிடுறேன். சீனா வந்து காசாவுக்குள்ளார எந்த உதவிகளும் கொடுக்கலிங்க. அது இன்றைக்கி அமெரிக்கா சார்பாகவும் இஸ்ரேல் சார்பாகவும் அது ஃபேக் வீடியோ. எப்பயோ இருந்த பழைய வீடியோவை எடுத்து காசாவுக்குள்ளார மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை பேராஷூட் மூலிமா இவங்க யார் சீனா அனுப்பிட்டாங்கன்ற மாதிரி தகவல், போலி தகவல்களை பரப்பியிருந்தாங்க. அந்த போலி தகவல்களை உண்மை என்று நம்பி நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. நானும் இல்லைன்னு சொன்னால் என்னை அடிக்கவே வராங்க. அது எப்படி நீங்கள் இல்லைன்னு சொல்லலாம், எப்படி நீங்கள் சொல்லலாம், அங்கே வந்து அனுப்பிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமாக எல்லாம் கமெண்ட்டை தெரிவிச்சிருந்தாங்க. சரி நீங்கள் நம்பிக்கோங்க, உங்களுக்கு நம்பினா தான் சோறுன்னும் போது நம்மளுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இந்த தகவல் தான் உண்மை. இது வரைக்கும் சீனா மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் காசாவுக்குள்ளார அன்றிலிருந்து இன்று வரை போல. இன்னைக்கு தான் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. நான் உங்களுக்கு இடையில கூட ஒரு சம்பவம் சொன்னேன், ஒரு தடவை போதுங்கன்னு சொன்னேன். பட் என்னாச்சுன்னா ஒரு முக்கிய பகுதியோடு நின்று போச்சு. அதை கொண்டு போய் அவங்களால சேர்த்த முடியல.
திடீர்னு இஸ்ரேல் தான் தாக்கல் அதிகமாக தொடங்கிட்டாங்கல்ல. அதனால் இன்றைக்கி தான் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பட்னி சாவை குறைப்பதற்காக ஒரு நாளைக்கு 9 ட்ரக் அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு மொத்தமாகவே ஒரு 500 ட்ரக்கு பக்கம் தேவைப்படுது, மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள், சாப்பாடு மீதி எல்லாம். ஆனால் நாங்கள் 9 கொடுக்குறோன்றாங்க. அதுவுமே இஸ்ரேலுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஸ்மோட்ரிச் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அது வந்து ரொம்ப குறுகிய அளவாக தான் இருக்கும், ரொம்ப நாங்கள் செக் பண்ணி தான் கொடுப்போன்றாங்க. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து இஸ்ரேல் கைவசம், இந்த காக்கி கலர்லாம் இஸ்ரேலோட கைவசம், நீல கலர்லாம் மக்கள் இருக்காங்க, தாக்குதல் நடந்துட்டுருக்கு. இன்று கூட 70 பேர் 80 பேர் பக்கம் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க. பட் இந்த இடத்துல ராஃபா இருக்குல்ல, ராஃபா ஃபுல்லாக அந்த ட்ரக்கு உள்ளே வந்துருங்க எகிப்திலிருந்து பிலடெல்பியா கார்டை தாண்டி. இவங்க என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேல் ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு டெம்பரரி கேம்பை இவங்களோட மேற்பார்வையில் தான் கொடுப்பாங்க. அவங்ககிட்ட மொத்தமாக ட்ரக்கெல்லாம் அனுப்பி உள்ளெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு இடையில பாருங்கள், காசாவுக்குள்ளேயே சென்ட்ரல் பாருங்கள், நியூ ஆர்மி ஜோன் ஒன்று இருக்குது, அந்த நெட்ஸிரம் காரிடர் கிட்ட ஒரு பஃபர் ஜோன் இருக்குது, அந்த பக்கமும் இருக்குது. அங்கே வரைக்கும்லாம் போய் சேர்த்த மாட்டாங்க. இவங்களே ஃபுல்லாக தரவாக செக் பண்ணிவிட்டு நேரடியாக விக்டம் கையில் கொடுக்கறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுவாங்க. அதுக்கான மக்கள் சார சாரையாக கிளம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இன்னொரு வார்னிங் ஜோன் கூட கொடுத்துருந்தாங்க இஸ்ரேல். இந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும், அடுத்த ஒரு ஜோனை விட்டு வெளியேறுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஜோனை விட்டு வெளியேறும்போது இடையில இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு தண்ணியும் தண்ணீர் பாக்கெட்டும் கொடுக்குறாங்க. ஒரு சில மக்கள் வந்து வெளியேறிட்டு தான் இருக்காங்க. இதில் அல்ஜசீரா ஒரு விஷயத்தை கிளைம் பண்ணியிருந்தாங்க நேற்று கானி நியூஸுக்குள்ளார. திடீர்னு அந்த புர்கா மாதிரி, அந்த கருப்பு புர்கா மாதிரி இருக்குல்ல, இராணுவ வீரர்கள் இது மாதிரி அணிஞ்சு நீட்டாக மக்களோட மக்களாக உள்ள நுழைஞ்சு பெரிய அளவுக்கு என்கவுண்டர் பண்ணாங்க. ஒரு சில கணவர்கள்லாம் கிட்னாப் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. கணவரை கொன்னுட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களை கிட்னாப் பண்ணிட்டாங்கலாம் சொல்கிறாங்க. இதே நிகழ்வு தான் அப்போ அக்டோபர் 7ஆம் தேதி நடந்தது. கிட்னாப்பா நெல்லனாப்பா, அது ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா ரெண்டு தரப்புலையும் பொதுவான நியூஸாக தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ அக்டோபர் 7ஆம் தேதி அந்த ஒரு நிகழ்வு நடக்கலைன்னா அது பழைய ஹிஸ்ட்ரி, பழைய பகை அதெல்லாம் விட்டுருங்க. இன்னைக்கு இஸ்ரேல் இந்த விதமான முடிவு எடுத்திருப்பாங்களான்றது இன்னொரு இடத்துல இந்த கேள்வி எழுந்திருக்கிறது. ஏன்னா இப்போ ஒட்டுமொத்தமாக காசாவே இதுக்கப்புறம் அவங்க ஹோல்டு பண்ணுவாங்களான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு எனக்கு தெரியல. அரபு நாடுகள் கூட்டமைப்போட கண்டனங்கள்லாம் அவங்க என்னன்னு கூட கண்டுக்கல, போங்க அப்படி ஓரமாக கத்துங்க, கொஞ்சம் காது வலிக்கிற மாதிரி இருக்குதுன்ற மாதிரி தான் இப்போ இஸ்ரேலோட ரியாக்ஷன் இருக்குது. அதெல்லாம் இன்றைக்கி நெதன்யாகு அவர்கள் இன்னும் தெளிவாக சொல்லிட்டாங்க. என்னென்னா இன்னைக்கு காசா ஒட்டுமொத்தமாக இணைக்கிறோன்றதுல எந்த வித மாற்று கருத்துமே இல்லை, அதுக்கான ஆப்ரேஷன் தொடர்ந்து போயிட்டுருக்குன்னாங்க. கடந்த 5 நாட்களாக எப்படி மழை பொழியுதோ அந்த அளவுக்கான குண்டு மழை எல்லா இடத்துலையும் சரிசமமாக தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. ஹமாஸினுடைய முக்கிய கமாண்டர், மற்றொரு கமாண்டர் மஹதி கவரே அப்படின்ற ஒருத்தர் வந்து கொல்லப்பட்டிருப்பதாக வந்து சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுங்கள்ங்க.
ஸோ தொடர்ந்து இஸ்ரேலுடைய இராணுவம் ஒரு சில பகுதியில் மக்களோட மக்களாக இன்ஃபில்ட்ரேட் ஆகிட்டும் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்கன்ற மாதிரியும் தகவல்கள் அல்ஜசீராவே சொல்லியிருக்காங்கன்னா நம்ம நம்பி தான் ஆகணும் ஒன்று. இன்னொரு விஷயம்னா, இப்போ இஸ்ரேலுக்கு பெரிய ட்ரபுள் கொடுக்குறது யாருன்னா இப்போ ஹவுதிகள். டெய்லியும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு, நாங்கள் இது மாதிரி பென்குரியன் விமான நிலையத்தை தாக்கல் நடத்த போகிறோம், ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ்னால் போதும், உடனே அவங்க விமான நிலையத்தை நிறுத்திடுறாங்க. இதனால் என்ன ஆச்சுன்னா, கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாகவே அவங்க விமான நிலையம் செயல்படாதனால ஏகப்பட்ட லாஸு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் வந்து ஹவுதிகளோட விமான நிலையம் தாக்கல் நடத்துனதுக்கப்புறம் 10 நாளாக அவங்க விமானம் எடுக்கவே இல்லை, எதுவுமே செயல்படுத்தலை. அந்த 10 நாளுக்கு பதில் இவங்க எங்கே பழி வாங்கிக்கிட்டாங்க, நீங்கள் மட்டும் எப்படி எடுத்துருவீங்களான்ற மாதிரியும், திடீர்னு போர் அடித்தா போதும் அங்கேருந்து இந்த மாதிரி பென்குரியன் விமான நிலையத்தை ஒரே ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நடத்துறது. உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, விமானத்தெல்லாம் நிறுத்திட்டு இந்த வான்பரப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்போ தான் அவங்க ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸை தடுத்து தாக்கல் நடத்த முடியும். இதனால் டெய்லியும் அவங்க திடீர்னு இப்போ விமான நிலையத்தை திறக்கணும்னு நினச்சாங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் வரும். இதனால் பெரிய அளவுக்கான லாஸை சுமந்துட்டு இருக்கு இஸ்ரேல் தரப்பில் இந்த பென்குரியன் விமான நிலையம். பாருங்களேன், அதாவது கரெக்டாக டெக்னிக்கை தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிற அவதிகள். அதனால தான் இன்றைக்கி அரசல் புரசலாக கேள்விப்பட்டேன், மேபி இன்னும் 2 ஒரு நாளில் என்ன சொல்கிறாங்கன்னா மறுபடியும் எமினி ஹவுதிகள் மீது பெரிய தாக்குதலை முன்னெடுக்கிறாங்க. பட் அமெரிக்கா என்ன ஏனோ என்னவோ தெரியல, கொஞ்சம் பின்வாங்கி இருக்கிறாங்கன்றது தெரியுது. அது எதனாலன்றது இன்னும் தெரியல. ஒரு 4-5 நாளாகவே பின்வாங்கி இருக்காங்க. பட் அவங்க திருப்பி தாக்கல் நடத்த போகிறாங்கன்னு தெரியல. பட் இஸ்ரேல் தனிப்பட்ட முறையில் ஒரு சில பெரிய ஆக்ஷன் எடுக்க போகிறாங்கன்றது சமீபத்திய தகவல். அப்படி நம்ம ரஷ்யா கிட்ட போனோம் அப்படின்னா ஒரு 17ஆம் கட்ட பொருளாதார தடையை ஐரோப்பா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வியட்நாம், செர்பியா, துருக்கி இவங்க எல்லாத்துக்கும் தடை போட்டிருக்காங்க. இவங்க எல்லாம் கிரெம்லின் கூட ரொம்ப நெருக்கமாக இருக்காங்கன்ட்டு. இருந்தாலும் பாருங்கள், துருக்கியினுடைய ரட்சகர், சாரி ஐரோப்பாவுடைய ரட்சகர் துருக்கி அதிபர் எர்டோகன். இன்னைக்கு ஐரோப்பா துருக்கி இல்லாமல் ஐரோப்பாவே கிடையாது. அந்த அளவுக்கு அவர் தான் சமீப காலமாக சொல்லிட்டு இருந்தார். கடைசியில் பார்த்தா அவருக்கே பொருளாதார தடை போட்டு வச்சிருக்கீங்க. பெரிய எனக்கு சர்ப்ரைஸாக இருக்குங்க. அவர் தாங்க சொன்னார், யார், துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள், நான் இல்லைன்னா இன்னைக்கு ஐரோப்பாவே இல்லை, ஏதோ ஐரோப்பாவை காப்பாற்றணும்னா என் நாட்டை இணைச்சிக்கோங்கன்ற மாதிரிலாம் ரொம்ப பேசினாரு. திடீர்னு அவருக்கே இன்னைக்கு பொருளாதார போட்டு வச்சிருக்கீங்களே, இது என்னவா இருக்கும், திடீர்னு என்ன அவர் பேசி அவங்க டென்ஷன் பண்ணி விட்டுட்டாரா அப்படின்றத பார்க்கலாம். பட் இன்னொரு பாசிட்டிவ் மூடு என்ன மூவ் பண்ணியிருக்காங்கன்னா, யூகே கிட்ட இந்த பிரெக்சிட்ல இருந்து வெளியேறும் போது நிறைய இந்த ஒப்பந்தங்கள்லாம் கேன்சல் பண்ணாங்க. இந்த எல்லை பகுதியில் இவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது வரி விதிக்கிறது மாதிரி நிறைய விஷயங்கள். பட் அதை மறுபடியும் பேச்சுவார்த்தை நடத்தி பழையபடியே நம்ம ஏற்றுமதி இறக்குமதி பண்ணலாமான்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க. உக்ரைனுக்கு தொடர்ந்து ஜாக்பாட் வந்து அள்ளி வீசி கொண்டிருக்கிறது. டென்மார்க் வந்து ஒரு 600 மில்லியனுக்கான மிலிட்ரி எய்டு பேக்கேஜ், நண்பா சுட்டு தள்ளு நண்பான்னு ஷெல்ஸை கொண்டு வந்து இறக்குறாங்க. பெல்ஜியம் வந்து 1 பில்லியன், கிட்டத்தட்ட ஒரு இந்திய மதிப்பில் ஒரு 8500 கோடி பக்கம் வந்து இறக்கியிருக்காங்க. அப்கிரேடு செர்பர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் லெப்பார்டு டேங்க்கு 16,000 pistol and from air, அப்புறம் 100 ஆர்ம்டு ஆம்புலன்ஸ் வந்து கொடுக்குறாங்க, 5 அன்மேன்டு நேவல் வெசல்ஸ் கொடுக்குறாங்க, drone, helmet, medicine equipment, portable drone, இது எல்லாத்தையும் நண்பா போட்டு தள்ளு நண்பான்னு கொடுத்துருக்காங்க. ஃப்ரான்ஸுமே வந்து இப்போ ரீசெண்டாக கொண்டு வந்து ஆயுதங்களை இப்போ இறக்கிருக்கிறாங்கன்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டிருந்தேன், வந்து இறங்கிட்டு இருக்கு. அதனால தான் ட்ரம்ப் கிட்ட கேட்குறாங்க ஃபாக்ஸ் நியூஸ் சேனலில், இது மாதிரி நீங்கள் உக்ரைனுக்கு பெருசாக செலவு பண்ணுறேன்னு சொன்னீங்களே, இப்போ எப்படி நீங்கள் பார்க்குறீங்கன்னா, நான் உக்ரைன் செலவு பண்ணதெல்லாம் சும்மா அப்படி உச்சா போகிற மாதிரி எங்களுக்கு, எப்படி அப்படி சாப்பிட்டு அப்படி உச்சா போகிற மாதிரி. ஏன்னா இப்போ நான் ஒரு 3 மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி போனேன்ல, அதை விட 12 தடவை நாங்கள்லாம் எடுத்துட்டோம், அதில் வியாபாரம் பண்ணி நாங்கள்லாம் கிளைம் பண்ணிட்டோன்றாரு. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இங்கே மாதிரி சூப்பராக சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம், வான் பரப்புகளை தடுத்து தாக்கல் நடத்தியிருக்கோன்னு சொல்லிட்டு இந்த HIMARS THAADலாம் போயிட்டு அங்கே சேல்ஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த யுத்தத்தை உச்சா போகிற மாதிரி கருதி அந்த உச்சாவை வைத்து அங்கே புச்சாவா சாரி பெரிய அளவுக்கு லாபம் அடைந்திருக்கிறாங்கன்றதை ட்ரம்ப் அவர்கள் சொல்ல வராரு. சரி, ஏதோ ஒன்று அவங்க செஞ்சால் கரெக்டு, மற்றவங்க செஞ்சால் தப்புன்னுவாங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்பு இந்த எஸ்டோனியா என்ன பண்ணாங்க, ரஷ்யாவுடைய கப்பலை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் விடுவிச்சிட்டாங்க. இன்றைக்கி என்ன பண்ணாங்க, கிரீக்கிலிருந்து ஒரு எண்ணெய் கப்பல் ஒன்று எஸ்டோனியாவுடைய போர்ட்டில் ஒரு 2 நாள் நின்று வந்தது. இது வந்து ஒரு வகையான பழிக்கு பழி அப்படின்றாங்க. மார்க்கோ ரூபியோ அவர்கள், அமெரிக்கோட ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறார். நிச்சயம் நாங்கள் பெரிய அளவுக்கு அமைதி கொண்டு வந்துடும்லாம் நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறார். இருந்தாலும் ஜெலன்ஸ்கி வந்து மார்க்கோ ரூபியோ அவர்கிட்ட வெனிஸில் பேசியிருக்கிறார். அப்படி பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, அங்கே இஸ்தான்புல்லில் பேசுறதெல்லாம் ரியாலிட்டிக்கெல்லாம் ஒன்றுமே ஆகாதுங்க, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக ரஷ்யாவுடைய பகுதியிலே எங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருக்குது, என்ன அதெல்லாம் வாய்ப்புகளே இல்லைன்றாங்க. இப்போ நிலைமைக்கு ஜெலன்ஸ்கி ஃபுல் மூடில் இருக்கிறாரு. கிரிமியா ஆக்சுவலாக அவர் கேட்குற மனநிலையில் இல்லை. ஆனால் இப்போ கூட இருக்கிற லகடு பாண்டிகள்னு சொல்லுவாங்கள்ல, லகடு பாண்டிகள் சுற்றி நின்று யாத்தி என்ன ஆக போதோ தெரியலையேன்னு அமெரிக்கா ஒரு பக்கம் உசுப்பேற்றுவாங்க, அந்த பக்கம் உக்ரைன் ஒரு பக்கம் உசுப்பேற்றிட்டு இருக்காங்க. அதனால் அந்த லகடு பாண்டிகளோட பேச்சுகளை அவர் கேட்டுக்கிட்டு தொடர்ந்து அதெல்லாம் ரியாலிட்டிக்கு செக் ஆகாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். ஸோ பார்க்கலாம். ஒரு வழியாக வேட்டிக்கனில் போப் லூயி 14ஆம் போப் லூயி அவர்கள் ஜெலன்ஸ்கி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டார். ஜெலன்ஸ்கியும் அவங்க மனைவி கிட்டையும் கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில் ஒரு ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறாரு. கூடிய விரைவில் நான் வந்து வந்துடுறேன், கியூவுக்கு வந்துடுறேன், அங்கே நம்ம நேராக பேசிக்கலாம், இன்னும் நம்மளுக்கு பவர் அதிகமாக வரும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ பார்க்கலாம் ஜெலன்ஸ்கியோட ஆசீர்வாதம் என்ன நடக்க போதோ தெரியல. அது இனி போப் பிரான்சிஸ் அவர்களுக்கு வெளிச்சம் என்ன ஒரு கோரிக்கை வந்து வைத்திருக்காங்க. போல ருமானியானுடைய தேர்தல் அதிரடியான திருப்புங்க. ருமானியானுடைய தேர்தல் காலத்தில் ஒரு வழியாக வெஸ்டர்ன் நாடுடைய சப்போர்ட்டர் வந்து ஜெயிச்சிட்டாருங்க, தப்பிச்சிட்டாங்க. வெஸ்டர்ன் நாடு சப்போர்ட்டர் அப்படின்னா நீங்கள் பார்க்குறீங்களே, ஜார்ஜ் சிமன் அவர்கள் தான் இதுக்கு முன்னே வர்ற மாதிரி இருந்தது. ஆனால் நிக்சர் டேன் அவர்கள் வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஜார்ஜ் சிமன் யாருன்னா அவர் ரஷ்யா ஆதரவு பெற்றவர், நேட்டோ நாடுகளுக்கு எதிரானவர். ஆனால் அவர் தான் கடைசி வரைக்குமே இருந்தது. உலக தொலைக்காட்சியில் முதல் முறையாக எல்லா ப்ரிடிக்ஷனும் மாறி வந்து ஜெயிச்சிருக்கிறது. வெஸ்டர்ன் நாடுகள் இலைய போடுங்களே வெடியே, நம்ம ஆதரவாளர் ரொமானியாவில் ஜெயிச்சிட்டாரு, இதுக்கப்புறம் நம்ம என்னங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் டெலகிராமுடைய ஓனர் பவல் துருவ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என்கிட்ட டெலிகிராம் சேனல் இந்த ரொமானியா நாட்டில் ஒரு சில இதெல்லாம் தடுக்க ட்ரை பண்ணாங்க, வெஸ்டர்ன் நாடுடைய ப்ரொபகண்டாலாம் கொஞ்சம் அதிகமாக பண்ணணுன்றதுனால நிறைய தடுக்க சொன்னாங்க. பட் நான் வந்து பண்ணலன்ற மாதிரி சொல்கிறாரு. இவங்க இந்த மாதிரி எவ்வளோ ஏதாவது பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. சரி, அந்தந்த வெற்றி நியாயமான முறையில் தேர்தல் நடக்கும்போது நம்ம இங்கேருந்து உட்காந்த இடத்துல கருத்து சொல்லக்கூடாது. வாழ்க ஜனநாயகம். அடுத்து என்னென்னா, இங்கே பிரான்ஸுக்குள்ளாருங்க ஒரு பெரிய ஒரு ரன்னருங்க, மாரத்தான் ரன்னர், 1000 கிலோமீட்டர் ரன்னர் வைக்கிறாங்க. 6 நாள் தூக்கம் இல்லாமல் கடந்து ஜெயிக்கிறாங்க. இரண்டாவது இடத்துக்கு வராரு ஒருத்தர். கடைசியில் அவர் வரும்போது என்ன பண்ணுறாரு, ரஷ்யானுடைய கொடியை போத்திட்டாரு. ஏன்னா ஒரு நியூட்ரலாக வந்த நபர் வந்து ரஷ்யானுடைய கொடியை போத்தனதுனால இந்த ரன்னரை வந்து வெற்றி செல்லாதுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க பிரான்ஸ். ஏன்னா ரஷ்யாக்காரர்கள் கலந்து கூட நீ எந்த தைரியத்தில் நீ ரஷ்யானுடைய கொடியை போத்திட்டு, அதுவும் நீங்கள் முடியும் போது ரஷ்யானுடைய கொடியை போத்திட்டு வரனா நீ எந்த அளவுக்கு சரியான ஆளாக பண்ணுற மாதிரியான எதிர்ப்புகள் தெரிவித்து அவர் டோட்டலாகவே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லை, 6 நாள் தண்ணி சாப்பாடு தூக்கமின்றி நடந்து இந்த 1000 கிலோமீட்டர் நான் வெற்றி பெற்று அதுக்கப்புறம் ஃபைனலாக கொடி போத்தனதுக்கப்புறம் கேன்சல் பண்ணுறது மிகப்பெரிய விஷயம். சீனாவும் அமெரிக்காவும் நல்லா தானே இருக்கீங்க, திடீர் திடீர்னு படிச்சுக்கிட்டா உலக சந்தை என்ன ஆகுறது சொல்லுங்கள். திடீர்னு இன்றைக்கி சீனா என்ன சொல்கிறாங்க, 75% நாங்கள் டேக்ஸ் விதிக்க போகிறோம் என்ஜினியரிங் பிளாஸ்டிக் ப்ராடக்ட்டுக்கு, அதை இறக்குமதி பண்ணுகிற என்ஜினியரிங் பிளாஸ்டிக் ப்ராடக்ட் திடீர்னு இன்றைக்கி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அமெரிக்காவுக்கு. என்ன ஆச்சோ தெரியல, திடீர் திடீர்னு கொஞ்சம் சண்டையை போட்டு தள்ளுறாங்க. ஃபைனல் அந்த வீடியோவோட நிறைவு பகுதிகள் அது என்னென்னு உங்களுக்கு நாளைக்கு சொல்கிறேன் நான் டைம் கிடைக்கும் உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஏதோ நீங்களும் நானும் நேராக பேசிக்கிற மாதிரியும், ஏதோ நான் உங்கள்கிட்ட அடிக்கடி பேசுகிற மாதிரியும் டைம் கிடைக்கும் போது சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களே, நியாயமான உங்கள் மனசுக்குள்ளே தோணும் அப்படின்னா நான் அடுத்த வீடியோவில் சொல்ல போகிறேன்னு அர்த்தம். சரி, சிரியாவுக்குள்ளார அகதிகள் மொத்தம் அப்ராக்சிமேட்டாக ஒரு 10 லட்சம் பேர் வெளியேறினதில் 5 லட்சம் பேர் ரிட்டர்ன் ஆகிட்டாங்களாம். ஜுலானி அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வந்து. ஆனால் இன்றைக்கி நேற்று இரவு, இன்று இல்லை, நேற்று இரவே ஜுலானுடைய ரிஜிம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு குண்டு வெடிப்பு நிகழ்வு பயங்கரமாக வெடிச்சிருக்கு. பதிவுகள் வந்திருக்குன்னு எத்தனை பேர் இறந்தாங்க என்னன்னு தெரியல. இன்னும் அங்கே சண்டை ஓஞ்ச மாதிரி இல்லை, ஏதோ ஒரு குரூப்ஸ் உள்ளே போந்து இன்னும் வேலை செஞ்சுட்டு தாங்கிறாங்க. ஒருவேளை ஹெஸ்போலா அவங்களாம் வெளியேற்றினால இன்னும் அது பெரிய பிரச்சனை வருதான்னு தெரியல. அது சிரியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஃபைனலாக ஒரு விளையாட்டு செய்தியோடு முடிச்சிடலாம். பாருங்கள், பெலாரஸ்லேருந்து போலந்து எல்லைக்குள்ளே போகும்போது இப்பெல்லாம் கட்டிங் பிளேயரோட சுற்றுறாங்க. பாருங்களேன், எலக்ட்ரிக்கெல்லாம் கொடுத்து கட்டிங் பிளேயர் எடுத்து கட் பண்ணி டர்ன்னு சத்தம் போது அதுக்கப்புறம் உள்ள நுழைய பார்க்குறாங்க. அந்த பக்கம் போலந்து ராணுவம் கன்று வச்சு தயார், டேய் வந்தனா சுற்றுன்றாங்க. ஐயா எவ்வளோ ஆனதுக்கப்புறம் அவங்க எல்லைக்குள்ளே இருந்தாவே நீங்கள் பாட்டு சுட்டு தள்ளுங்க, ஏன் எவ்வளோ மனிதாபிமான அடிப்படையில் பார்க்குறாங்கன்னு தெரியல. போலந்து ரொம்ப நல்லவங்களாகிறாங்க இந்த விஷயத்தில், கடந்து வந்தாலும் கைது பண்ணுற மாதிரி தான் இருக்கிறாங்க. பட் இந்த இடத்துல இந்தியா ஒரு தவறு செய்திருக்கிறது, ரோஹிங்கியா அகதிகளை வந்து ரொம்ப தவறாக வழிநடத்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஐநாவில் விசாரணை மேற்கொள்ள போகிறாங்க. அது என்ன தவறு செஞ்சது, ரோஹிங்கியா அகதிகளை என்ன செஞ்சாங்க அப்படின்றது உங்களுக்கு அடுத்த வீடியோ பற்றி Ravikumar somu சேனலில் உங்களுக்கு ட்விஸ்டோட உள்ளே போகலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar somu channel நன்றி, RK channel நன்றி, வணக்கம்.